ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து கவிதை வடிவில் அவருடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. நம்ம வினோத் பாபு அவர்கள் அண்ட் பவித்ரா ஜனனி ரெண்டு பேரும் வந்து தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் லாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க பேர் பண்ணி. ஸோ ஒன்ஸ் அகைன் இந்த பேரை நம்ம ஆன் ஸ்க்ரீனில் பார்க்க முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்கும் போது பவி மட்டும் பிக் பாஸ் சீசன் 8க்குள்ளே போயிட்டாங்க. நம்ம வினோத் பாபு அவர்கள் இனி என் புதிய பாதை அப்படின்னு சொல்லிட்டு கலக்க போவது யாரு சீசன் 10உடைய ப்ரோமோவுமே வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க நேற்றுக்கு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்று தான் சோஷியல் மீடியாலேயே ஆக்டிவாக இருந்தாங்க. ஈவன் ஒரு போஸ்ட்டுமே போட்டு யார் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஐயோ இந்த பையனா அப்படின்னு வந்து ஒரு கேப்ஷன்லாம் போட்டிருந்தாரு. ஸோ அது ஒரு சைடு இருக்க, நம்ம பவித்ரா ஜனனி பிக் பாஸ்குள்ளே போனதுலேருந்து நேற்று தான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுடைய பிக்சரை போட்டு அவங்களுக்காக ஒரு கவிதையுமே கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பை மட்டும் நம்பும் உன்னை வீழ்த்த யாராலும் அல்ல, உன்னாலே முடியாது, உனக்காக விளையாடு, உனக்காக விளையாடு, நாங்கள் இருக்கிறோம் உன்னோடு, வெளியே வா விண்ணோடு, ஜெயிச்சுட்டு வாங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஜெயிச்சுட்டு வாங்க, நாங்கள் இருக்கோம், உழைப்பை மட்டுமே நம்புகிறோம், உனக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பவுமே அவங்க ஐயா ஐயான்னு தான் ரெண்டு பேருமே பேசிப்பாங்க. ஸோ ஜெயிச்சுட்டு வாங்க ஐயா அப்படின்னு விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ பவித்ரா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க உள்ளே போகும்போதே வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது தான், கண்டிப்பாக ஃபைனலிஸ்ட்டாக அவங்க போவாங்க, ஃபைனல்ஸ் வரைக்கும் அவங்க இருப்பாங்க அப்படின்றது. ஸோ வின்னர் யார் அப்படின்றது நம்மளால இதுக்குள்ளேயே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் எனிவேஸ் ரொம்பவே ஃபேராக கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக விளையாடி வெளியில் வரணும் ஃபைனல்ஸில் அப்படின்னு சொல்லி. ஈவன் இவரும் டேரக்டர் கபீர் சாரும் அந்த அளவுக்கு க்ளோஸில் இருக்காங்க. அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. இதை டிவிஇடி சக்ஸஸ் மீட்டில் நிறைய இடத்துல அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவருடைய நியூ ப்ராஜெக்டான ஆஃபீஸ் வெப் சீரிஸ்க்குமே இவர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க நம்ம வினோத் பாபு அவர்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.